இப்போட்டியினை துவங்கி வைக்க கிராம உபதலைவர் அண்ணன் கோபால்சாமி அண்ணன். அனைவரும் போட்டியினை துவங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Super, super. தம்பி, ரெண்டு அணியும் மனிதன். லைட்டா மட்டும் விடு. இரு அணிகளுக்கும் சம வெற்றி புள்ளி.
ஜெயபிரியன், மேடைக்கு வா.
கேன் பாய்ஸ் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
போதுமாக்கா, வேணுமா? தண்ணி கொண்டு வாங்க, குடிக்க தம்பி. தண்ணி கொண்டு வாங்க. வாட்டர் can இல்லையா?
கடைசி 5 நிமிடம். இவ்வாட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
ரெயின்போ சேலம் ஷூ வாங்கி கொடுத்தியா? கொஞ்சம் கொண்டு வந்து கொடுங்க. ரெயின்போ சேலம் ஷூ கொண்டு வந்து விழா மேடையில் கொடுங்க. இதற்கு அடுத்தபடியாக கழனிவாசல் காரைக்குடி,
பாயிண்ட்
பாம்பூர் சி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக பிரசாத் நினைவு கபடி குழு செல்லூர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பிரசாத் நினைவு கபடி குழு மற்றும் செல்லூர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாம்பூர் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
கடைசி 4 நிமிடம். இவ்வாட்டம் முடிவடைய கடைசி 4 நிமிடம் மட்டுமே உள்ளது. Out of point for Thalaikal.
ரெண்டு டீமுமே நம்ம டீமுமே, யாரும் யாரையும் தீண்ட வேண்டாம்.
லைன் நம்பர் என்ன பாத்தீங்க?
இரண்டுமே நம்ம டீம்.
வெற்றி புள்ளி தலைக்கால் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
இரண்டு பேரையும்
கடைசி 3 நிமிடம். லைன் நம்பர் கரெக்டா பாத்துங்க. Line number.
இதற்கு அடுத்தபடியாக கழனிவாசல் காரைக்குடி, பாம்பூர் சி.
தலைக்கால் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. Time out for
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 2 நிமிடம். Third raid. Third raid. Third raid இல்ல. செகண்ட் என்ன?
கழனிவாசல் காரைக்குடி, பாம்பூர் சி தங்கள் அணிகளை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக பிரசாந்த் நினைவு கபடி குழு வெர்சஸ் செல்லூர்.
1 plus 2 point, 3 point தலைக்கால் அணியினருக்கு.
ஏய், புடிச்சா விட்டுருங்க.
Time out.
நல்ல நம்ம டீம்ல ரெண்டுமே.
பாம்பூர் அணியினருக்கு செகண்ட் டைம்.
இறங்காத சப்ஸ்டிடியூஷன் பண்ணிடு.
Super super. பாம்பூர் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. சூப்பர் தம்பி. அப்போ கடைசி ஒரு நிமிடம்.
லாஸ்ட் ஒரு நிமிடம்.
பாம்பூர் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. சூப்பர். மூன்று வெற்றி புள்ளிகள். தலைக்கால் அணியினருக்கு மூன்று வெற்றி புள்ளிகள். நண்பர், கொஞ்சம் சாட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க நண்பர். Okay, super super. கையில பிடிச்சிருங்க தம்பி. சாட்டை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க ஸ்டாண்ட் பாய்ஸ்.
இவர் ஒரு சிறந்த விளையாட்டு வீரர் என்பதை தெரியப்படுத்துகிறோம்.
வருங்கால கார்னர் பால் கேச்சர் என்பதை.
பிரதீப் சரியான வீரர். ஆட்டத்தை மாற்றி அமைக்கக்கூடிய
சூப்பர் சூப்பர். பாம்பூர் அணியினருக்கு
தைரியம் இவருக்கு உண்டு.
தம்பி, சாட்டை கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஸ்டாண்ட் பாய்ஸ்.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துக.
அப்போ கொடுத்துட்டாங்களா? போய் வா அப்போ இனிமே நான் ஒரு சூப்பர்.
கழனி வாசல் காரைக்குடி விசஸ் பாம்பூர் தங்களை தயார் கொண்டு விளையாட்டு மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கழனி வாசல்.